ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமைனாலே கறி மீன் சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்துருச்சு. ஏன்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து வீட்டில் இருப்போம். பசங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக சாப்பிடுவாங்க, முள்ளெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. ஒர்க்கிங் டேஸில் நம்ம பண்ணோம்னா பசங்க ஸ்கூலுக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் சண்டேனாலே மீன் மார்க்கெட்டில் கூட்டம் கொஞ்சம் கெ ஹெவியாக தான் இருக்கும். இன்றைக்கி நாங்கள் பசங்களுக்கு யூனிஃபார்ம் வேறு எடுத்துகிட்டு வந்ததுனால ஆல்ரெடி லேட் ஆனதுனால மீன் எடுத்தால் கொஞ்சம் லேட் ஆகிடும் அப்படின்னு சொன்னாலும் ஓகே மீன் சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னதுனால சரி ஓகே எப்படியாவது செஞ்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிற பிளானோட மீன் எடுத்துட்டோம். வறுவலுக்கு வந்து வெலை மீனும் கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. ஒரே ஒரு மீன் பெரிய மீனாக பார்த்து எடுத்துக்கிட்டோம். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழங்கா மீனை வந்து ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டோம். ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சங்கரா மீனும் அவர் வந்து போட்டு கொடுத்துருந்தாரு. நாங்கள் மீன் வாங்கிட்டு டைம் பார்த்தா மணி பன்னெண்டரை ஆயிருந்தது. ஐயோ மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு, எப்போ இதை கழுவி எப்போ நம்ம சமைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஓகே ஏற்கனவே கட் பண்ணி வாங்கினதுனால கழுவுற வேலை தானே, ஓகே எப்படியும் நம்ம சமைச்சு கொடுத்துர்லாம், நம்ம வந்து இன்றைக்கி வந்து அவசர மீன் குழம்பு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி மீனை கடகடன்னு கழுவிட்டு டைம் பார்த்தா மணி ஒன்று ஆயிருந்தது. சரின்னு சொல்லிட்டு புளியை வந்து ஊற கூட போடலை, வெந்நீரில் டக்குன்னு புளியை வந்து ஊற போட்டிருந்தேன். சில நேரத்தில் வந்து புளி ஊற போட மறந்துட்டாலும் நான் தேங்காவோட அரைச்சி கடகடன்னு இந்த அரைச்சி விட்ட மீன் குழம்பு வச்ச நேரங்கள்லாம் உண்டு. ஓகே நாம் இப்போ தாளிப்புக்கு என்னென்ன போடுவோமோ எல்லாத்தையுமே வந்து இப்போ அவசர மீனுக்கு தேங்காவோடய நம்ம போட்டு அரைச்சிக்கணும். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு, மிளகு எல்லாத்தையுமே வந்து போ பார்த்திங்கன்னா தேங்காவோட போட்டு நம்ம அரைச்சிக்கணும். இடையில போய் டைம் பார்த்தா மணி ஒன்றே கால் ஆயிருந்தது. ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி விட்ட இந்த மசாலாவை தேங்காய் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருந்தோம்ல அந்த மசாலாவையும் போட்டு புளித்தண்ணியும் ஊற்றி மஞ்சள் தூள் மிளகாய் தூள் எல்லாம் வந்து தேவையான அளவு நான் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு தேவையான அளவு உப்பும் வந்து நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டு இதை நம்ம வந்து நல்லா மூடி போட்டு ஒரு கொதி வந்து விட வேண்டியது தான். என்ன எண்ணெயில் வதக்காமல் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டிங்களே அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி நம்ம வதக்கிறதுக்கோ இல்லை மற்ற விஷயத்துக்கெலாம் டைம் இல்லை. அதனால் நம்ம எல்லாத்தையும் போட்டு ஒரே அரை அரைச்சிட்டு நம்ம வந்து ஒரு கொதி விட்டு மீனை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியது தாங்க. இதுதாங்க வந்து அவசர மீன் குழம்பு. இல்லைன்னா நம்ம வந்து அரைச்சி விட்ட மீன் குழம்பு டேஸ்ட் வந்து நீங்கள் நார்மலாக வைக்கிற மீன் குழம்பை விட செம டேஸ்ட்டாக வந் இருக்கும். ஓகே மீன் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது அந்த மீனெல்லாம் நம்ம வந்து எடுத்து போட்டுக்கலாம். குழம்புக்குன்னு நான் எடுத்து வச்சிருந்த மீன் எல்லாத்தையும் வந்து நான் இப்போ போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு திரும்பவும் நாம் வந்து ஒரு கொதி விட்டோம் அப்படின்னா நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. கரெக்டாக வந்து இதை வைக்கிறதுக்கு எனக்கு கால் மணி நேரம் தான் ஆச்சு. அதாவது மீனை கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமான டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துலேயே இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ஈஸியாக வைக்கணும், டைமே இல்லை, அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் வைக்கணுன்னா நீங்கள் இந்த மீன் குழம்பு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வைக்கலாம், சூப்பராக இருக்கும். ஓகே எண்ணெய் மேலே மிதந்து வந்துருச்சு.
இப்போ டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. மறந்துடாமல் திக்காக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம அவசர அவசரமாக வைக்கிறோம், கொதிக்கிறதுக்கு ரொம்பலாம் கொதிக்க டைம் இருக்காது. இதை கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். சமைக்க டைம் இல்லைன்னு சொன்னால் வீட்டில் பிரச்சனை வரும். அதனால் நம்ம நம்ம மெத்தடை வந்து மாற்றிக்கணும். அவங்களுக்கு தே தேவை டேஸ்டியான சாப்பாடு, அதை செஞ்சு கொடுத்துட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். என்னோடய வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.